வணக்கம். அமரர் கல்கியின் sivagamiyin sabatham பாகம் இரண்டு, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது, விடுபடகை. கூட்டத்தில் எல்லோருக்கும் முன்னதாக தளபதி பரஞ்சோதி விரைந்து வந்து மாமல்லருக்கு வணக்கம் செலுத்தி, பிரபு, இதென்ன இப்படி செய்து விட்டீர்களே? எங்களையெல்லாம் கதிகலங்க அடித்து விட்டீர்களே என்றார். மாமல்லர் பரஞ்சோதியை ஆர்வத்துடன் ஆலிங்கனம் செய்து கொண்டு, உங்களுக்கெல்லாம் ரொம்பவும் கவலைதான் அளித்து விட்டேன். அப்புறம் நீங்கள் என்ன செய்தீர்கள்? வெள்ளத்தினால் நமது படையில் சேதம் அதிகம் உண்டா என்று கேட்க, பரஞ்சோதி, சூளபாணியின் அருளால் நல்ல சமயத்தில் எச்சரிக்கப்பட்டோம். அதனால் உயிர் சேதம் ஒன்றுமில்லை. எத்தனையோ விஷயங்கள் சொல்ல வேண்டும், பேச வேண்டும். வாருங்கள் பிரபு, இந்த கோயிலுக்குள் சிறிது போய் பேசலாம் என்று கூறினார். இருவரும் கை கோத்து கொண்டு உற்சாகமாக நடந்து சென்று முன் கோபுர வாசல் வழியாக கோயிலுக்குள் பிரவேசிக்க, பின்னோடு கூட்டமாக வந்த கிராமவாசிகளை கோயிலுக்குள் செல்லாதபடி வீரர்கள் தடுத்து நின்றார்கள். மாமல்லரும் பரஞ்சோதியும் அவ்விதம் குதூகலமாக பேசிக்கொண்டு போனதையும் சற்று பின்னால் மரத்தடியில் நின்ற தன்னை யாரும் கவனியாததையும் கண்ட சிவகாமிக்கு பெரும் மனவேதனை உண்டாயிற்று. ஆயனரும் அவரோடு ரதியும் சுகரும் மட்டும் சிவகாமி நிற்குமிடம் வந்தார்கள். இனிமேல் நீங்கள்தான் என் உண்மையான சிநேகிதர்கள் என்று கூறுவது போல் ரதியையும் சுகரையும் சிவகாமி தடவி கொடுத்தாள். முன்னால் சென்ற கூட்டத்தின் ஆரவாரம் சற்று அடங்கியதும் இவர்கள் மடத்தை நோக்கி சென்றார்கள். வழியில் கோயில் வாசலை நெருங்கி சென்றபோது அங்கே கூடியிருந்த கிராமவாசிகள் சிலர் பேசிக் கொண்டிருந்த வார்த்தைகள் சிவகாமியின் காதில் விழுந்தன. பல்லவகுமாரர் இப்படி நம்மை ஏமாற்றி விட்டாரே! நான் தான் சொன்னேனே, முகத்தில் ராஜகலை வடிகிறதென்று. கேவலம் சிற்பியின் முகமா அது? தகப்பனாரைப் போலவே புதல்வரும் வேஷம் போடுவதில் வெகு சமர்த்தர் போலிருக்கிறது. ஆயனர் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவே இந்த வெள்ளத்தில் அகப்பட்டுக் கொண்டாராமே. என்னதான் அபிமானம் இருந்தாலும் அவ்வளவு தூரத்துக்கு போயிருக்கக்கூடாது. ஏதாவது அபாயம் நேர்ந்திருந்தால் பல்லவ சாம்ராஜ்யத்தின் கதி என்ன ஆகிறது? மாமல்லரை விட பரஞ்சோதி பெரிய வீரராமே. அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் சமம்தான். யார் சொன்னது? மாமல்லருக்கு சமமான வீரர் உலகத்திலேயே கிடையாது. பரஞ்சோதியை போர்க்களத்திற்கு சக்கரவர்த்தி அழைத்து போயிருந்தார். அதனால் அவருடைய வீரம் வெளியாயிற்று. மாமல்லர் முதன் முதலில் புள்ளலூர் சண்டையில் தானே கலந்து கொண்டார். அங்கே பரஞ்சோதி இருந்த இடமே தெரியாமல் போய்விடவில்லையா? அவர்களுக்குள்ளே வித்தியாசமே கிடையாதாம். அவ்வளவு அந்யோன்யமான நண்பர்களாம். நாம் ஏன் வித்தியாசப்படுத்தி பேச வேண்டும்? எது எப்படியாவது இருக்கட்டும். இரண்டு பேரும் நம் ஊரில் விருந்து உண்ணாமல் திரும்பி போகக்கூடாது. இந்த மாதிரி பலவிதமான பேச்சுகளையும் காதில் வாங்கி கொண்டு சிவகாமி மடத்துக்கு போய் சேர்ந்தாள். அவளுடைய உள்ளம் அளவில்லாத பெருமையையும் சொல்ல முடியாத வேதனையையும் மாறி மாறி அடைந்து கொண்டிருந்தது. கிராமவாசிகளின் விருப்பத்தின்படியே மாமல்லரும் பரஞ்சோதியும் மற்ற வீரர்களும் கிராமவாசிகள் அவசரமாக பக்குவம் செய்து அன்புடன் அளித்த விருந்தை உண்டார்கள். விருந்து முடியும் போது அர்த்த ராத்திரிக்கு மேலே ஆகிவிட்டது. பொழுது விடிந்த பிறகு போகலாம் என்று கிராம பெரியோர்கள் கேட்டுக்கொண்டது பயன்படவில்லை. இரவுக்கிரவே கிளம்ப வேண்டியது அவசியமாய் இருந்தது. புறப்படுகிற சமயம் வந்தபோது ஆயனரிடமும் சிவகாமியிடமும் விடைபெற்றுக் கொள்ள மாமல்லர் மடத்துக்குள்ளே சென்றார். ஆயனரே, உங்களிடம் விடை பெறுவது எனக்கு சங்கடமாய்த்தான் இருக்கிறது. ஆயினும் என்ன செய்யலாம்? புலிகேசியின் படைகள் காஞ்சியை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றனவாம். உடனே வரும்படி சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்றார் மாமல்லர். மாமல்லரிடம் அளவில்லாத அன்பும் மரியாதையும் கொண்டவரான ஆயனர், பிரபு, இவ்வளவு நாள் தாங்கள் இங்கிருந்தது நாங்கள் செய்த பாக்கியம். இதற்கு மேல் நாங்கள் ஆசைப்படக்கூடாது. போய் வாருங்கள். உங்களை வழி அனுப்ப நாங்களும் நதிக்கரை வரையில் வரலாம் அல்லவா என்றார். அவ்வளவு தூரம் வருவது அவசியமில்லை, இஷ்டப்பட்டால் வாருங்கள் என்றார் மாமல்லர். மாமல்லர் சிவகாமியை நோக்கிய போது அவள் வேறு பக்கம் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த அபூர்வமான காதலருக்கு மத்தியில் திடீரென ஒரு திரை விழுந்து விட்டது போல் இருந்தது. இரவு மூன்றாம் ஜாமம் முடியும் சமயத்தில் சந்திரன் மேற்கு வானவட்டத்தின் அடியில் பிரகாசித்துக் கொண்டிருந்த போது வராக நதியில் ஆயத்தமாக நின்ற படகுகளில் மாமல்லர், பரஞ்சோதி முதலியோர் ஏறிக்கொண்டார்கள். கரையிலே கிராமவாசிகளும் ஆயனரும் சிவகாமியும் நின்றார்கள். இத்தனை நேரமும் எங்கேயோ போய்விட்டு அப்போதுதான் ஓட்டு ஓட்டமாய் திரும்பி வந்திருந்த குண்டோதரனும் பின்னால் நின்றான். நதிக்கரையிலும் மாமல்லர் சிவகாமியுடன் பேசுவதற்கு வசதி கிடைக்கவில்லை. படகில் ஏறிக்கொண்டதும் அவர் கரையிலிருந்த சிவகாமியை உற்று நோக்கினார். சிவகாமியும் அவரை அப்போது ஆர்வத்துடன் ஏறிட்டு பார்த்தாள். ஏதாவது சொல்ல வேண்டுமென்று மாமல்லருடைய உதடுகள் துடித்தன. ஆனால் வார்த்தைகள் ஒன்றும் வரவில்லை. தளபதி பரஞ்சோதி, விடு படகை என்று கட்டளையிட்டார். படகு சென்றதும் சிவகாமிக்கு தன் வாழ்நாளின் இன்பத்தை எல்லாம் அந்த படகு கொண்டு போவது போல் தோன்றியது. அத்தியாயம் நாற்பது. வாக்குவாதம். நள்ளிரவை பட்டப்பகலாக செய்த பகல் நிலவில் படகுகள் வராக நதியை தாண்டி அக்கறையை அடைந்தன. கரை சேரும் வரையில் மாமல்லர் பேசவில்லை. பூர்த்தியடைந்த காதலினால் கனிந்திருந்த அவருடைய உள்ளம் கனவு லோகத்திலேயே சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. யுத்தம் முடிந்த பிறகு வாதாபியின் அரக்கர் படையை ஹதம் செய்து அழித்து வெற்றி மாலை சூடிய பிறகு காஞ்சியில் தாமும் சிவகாமியும் ஆனந்தமாக கழிக்கப் போகும் நாட்களை குறித்து மனோரஜ்யத்தில் அவர் ஆழ்ந்திருந்தார். பாலாற்றில் இது மாதிரியே வெண்மதி தன்னிலவை பொழியும் இரவுகளில் தாமும் சிவகாமியுமாக படகிலே ஆனந்தமாக மிதந்து செல்லப் போகும் நாட்களை பற்றி அவர் எண்ணமிட்டார். படகு தடாரென்று கரையில் மோதி நின்றதும் மாமல்லரும் கனவு லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்தார். கரையில் சற்று தூரத்தில் பறந்து கொண்டிருந்த ரிஷப கொடியையும் அதை சுற்றிலும் நின்று கொண்டிருந்த பல்லவர் படையையும் பார்த்தார். தம்முடன் வந்த வீரர்களில் மிக பெரும்பான்மையானோர் அங்கிருப்பதைக் கண்டு அவருக்கு குதூகலம் உண்டாயிற்று. சட்டென்று மாமல்லருக்கு கண்ணபிரான் ஞாபகம் வந்தது. படகிலிருந்து கீழே இறங்கும் போதே, தளபதி, கண்ணபிரான் எங்கே? அவன் உங்களுடன் வருகிறேன் என்று சொல்லவில்லையா என்று கேட்டுக்கொண்டே இறங்கினார். சொல்லாமல் இருப்பானா? தானும் வருவதாகத்தான் பிடிவாதம் பிடித்தான். நான் தான் இங்கே இருந்து குதிரைகளுக்கு தீனி போட்டு கவனிக்கும்படி கட்டளையிட்டேன். ஆறு காத தூரம் ஒரே மூச்சில் நாம் போக வேண்டுமல்லவா என்றார் தளபதி பரஞ்சோதி. இருவரும் பல்லவர் படையருகே சென்றபோது, பல்லவ குமாரர் வாழ்க, வீர மாமல்லர் வாழ்க என்ற கோஷம் ஆயிரம் கண்டங்களிலிருந்து கிளம்பி எதிரொலி செய்தது. அணிவகுத்த படையிலிருந்து ஒரு வீரன் முன்னால் வந்து நின்றான். வரதுங்கா, என்ன செய்தி என்று பரஞ்சோதி கேட்டார். தாங்கள் இங்கிருந்து சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் இரண்டு வீரர்கள் குதிரை மீது வந்தார்கள். அவர்கள் ரதத்துடன் கண்ணபிரானையும் பத்து போர் வீரர்களையும் அழைத்து சென்றார்கள்.
என்ன, கண்ணபிரானை அழைத்து சென்றார்களா என்று பரஞ்சோதி பரபரப்புடன் கேட்டார். ஆம் தளபதி, அவசர காரியமாக காஞ்சிக்கு போக வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த வீரர்கள் யார் என்று தெரியாதா? வரதுங்கன் சற்று தயங்கிவிட்டு, தூதுவர்களில் ஒருவர் தமது பெயர் வஜ்ரபாகு என்று சொன்னார். இன்னொருவர் ஒற்றர் படைத்தலைவர் சத்ருகணன். சிங்க இலச்சனையை காட்டியபடியால் கண்ணபிரானையும் வீரர்களையும் அனுப்பினேன். இதோ தளபதிக்கு அவர்கள் கொடுத்த விடேல் விடுகு என்று கூறி ஓலையை நீட்டினான். வஜ்ரபாகு என்று சொன்ன உடனேயே பரஞ்சோதியும் மாமல்லரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். வந்தவர் சக்கரவர்த்தி தான் என்று இருவருக்கும் தெரிந்து போய்விட்டது. பரஞ்சோதி அவசரமாக ஓலையை வாங்கி நிலா வெளிச்சத்தில் பார்த்தார். அதில் பின்வருமாறு எழுதியிருந்தது. தளபதி பரஞ்சோதிக்கு மகேந்திர போத்தரையர் எழுதுவது. நான் சௌக்கியம். துர்விநீதன் மழவராய கோட்டையில் சிறையில் இருக்கிறான். வாதாபி படையை திருப்பதியை தாண்டிவிட்டதாம். மாமல்லனை அழைத்து கொண்டு ஒரு கணம் கூட வழியில் தாமதியாமல் காஞ்சி வந்து சேரவும். மாமல்லன் வருவதற்கு மறுத்தால் இந்த கட்டளையை காட்டி அவனை சிறைப்படுத்தி கொண்டு வரவும். இதற்கு கீழே விடைவேல் முத்திரையிடப்பட்டிருந்தது. முத்திரைக்கு கீழே மறுபடியும் எழுதியிருந்தது. ஒருவேளை நீங்கள் வருவதற்குள் கோட்டை கதவு சாத்தியாகிவிட்டால் புத்த பகவானை தியானம் செய்யவும். பரஞ்சோதி படித்துவிட்டு ஓலையை மாமல்லரிடமும் கொடுத்தார். மாமல்லர் ஓலையை வாங்கி படித்தார். படித்துவிட்டு பரஞ்சோதியை நோக்கினார். பல்லவகுமாரா, தொந்தரவு கொடுக்காமல் உடனே கிளம்புகிறீர்களா? அல்லது உங்களை சிறைப்படுத்த கட்டளையிடட்டுமா என்று தளபதி பரஞ்சோதி வேடிக்கை கலந்த குரலில் கேட்டார். ஆம் தளபதி, என்னை சிறைப்படுத்தியே கொண்டு போங்கள். படையெடுத்து வரும் பகைவர்களுக்கு பயந்து கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளும் நாட்டிலே சிறையாளியாய் இருப்பதே மேல் என்று மாமல்லர் கூறி மார்பில் அணிந்திருந்த ஆபரணங்களையும் இடுப்பில் செருகியிருந்த உடை வாளையும் கழற்றி கீழே எறிந்தார். அப்போது பரஞ்சோதியும் தமது உடைவாளையும் தலைப்பாகையையும் எடுத்து தரையில் எறிந்துவிட்டு சொன்னார். எனக்கும் இந்த தளபதி உத்தியோகம் வேண்டியதில்லை. தம்மை நம்பி வந்த படை வீரர்களை நட்டாற்றிலே விட்டுவிட்டு ஒரு நாட்டியக்கார பெண்ணின் காதலை தேடி ஓடும் குமார சக்கரவர்த்தியின் கீழ் தளபதியாயிருப்பதை காட்டிலும் நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா என்று பஜனை செய்து கொண்டு ஊர் ஊராக போகலாம். இதோ நான் கிளம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீரர்களும் எப்படியாவது போங்கள். மாமல்லர் சற்று நேரம் பூமியையும் சற்று நேரம் வானத்தையும் பார்த்து கொண்டிருந்துவிட்டு, தளபதி கிளம்புங்கள், போகலாம். நமக்குள் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதற்கு இது தருணம் அல்ல. காஞ்சி மாநகரை நெருங்கி பகைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தாமல் போனால் நீங்களும் நானும் கையிலே வாள் பிடித்து என்ன பயன்? என் தந்தையிடம் கோட்டை கதவை சாத்தக்கூடாதென்றும் காஞ்சிக்கு வெளியே பகைவர்களுடன் போர் நடத்தியே தீர வேண்டும் என்றும் கோரப்போகிறேன். நீர் என்னை ஆமோதிப்பீர் அல்லவா? பரஞ்சோதி ஒரு கணம் யோசித்துவிட்டு, ஐயா, மகேந்திர பல்லவர் தங்களை பெற்றெடுத்த தந்தை. அவரிடம் உரிமையுடன் சண்டை பிடித்து எதையும் தாங்கள் கேட்கலாம். ஆனால் பல்லவேந்திரர் என்னுடைய தந்தையும் சக்கரவர்த்தியும் சேனாதிபதியும் மட்டுமல்ல, அவரே என்னுடைய கடவுள். அவருடைய சித்தம் எதுவோ அதுதான் என்னுடைய விருப்பம். அதற்கு மாறாக என்னால் ஒன்றும் சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஆனால் தங்களுடைய தந்தையின் கட்டளையை பெற்று தாங்கள் பகைவர்களுடன் போரிட செல்லும் பட்சத்தில் தங்களுக்கு ஒரு அடி முன்னாலேயே நான் இருப்பேன். என் உடம்பில் உயிர் உள்ள வரையில் இந்த வாக்கை மீற மாட்டேன் என்றார். நண்பர்கள் இருவரும் ஆயத்தமாக நின்ற குதிரைகள் மீதேறி கல்வியிற் கரையில்லாத காஞ்சி மாநகரை நோக்கி விரைந்தார்கள்.